ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் என் அன்பின் உறவுகளுக்கு இனிய பொழுதின் வணக்கங்கள். ஆண்டவர் தாமே நம் முன்னே செல்வாராக. இந்த நாள் இனிய நாளாய் அமைய என் அன்பின் ஜபங்களும் வாழ்த்துக்களும். நாம் ஜெபிக்கலாம். இன்றைய வார்த்தை: என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். யோவான் 14:14. எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான காலை வேளைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையிலும் எங்களுக்கு நீர் உடல் உள்ள சுகத்தை கொடுத்து வாழ்நாளில் ஒரு நாளை கூட்டி கொடுத்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி சுவாமி. இந்த காலை பொன்னான பொழுதிலே உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், கிருபை நிறைந்தவர் ஆண்டவரே. அப்பா, கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னீரே ஆண்டவரே. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொன்னவரே அப்பா, உமது நாமம் மேலான நாமம், உமது நாமம் அதிசயம் ஆண்டவரே. நீர் ஆச்சரியமுள்ள தேவன் ஆண்டவரே, உன்னதமான தேவன், வலிமையுள்ள தெய்வம், ஆற்றலுள்ள தெய்வம் சுவாமி. நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கொடுக்கிற தகப்பனாய் இருக்கிறீர் சுவாமி. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, உலகெங்கும் வாழ்கிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உலகில் வாழ்கிற ஒவ்வொரு மக்களுக்காக, திரு அவைக்காக, ஊழியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு ஆண்டவரே, உலக தலைவர்களையும் நாட்டு தலைவர்களையும் நீர் அதிகமாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இந்த பொன்னான நாளில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஆள நீர் ஆண்டவரே நல்ல தலைவர்களை ஈந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடையாய் கொடுத்த அத்தனை இயற்கை வளங்களுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சாமி. கர்த்தாவே, எங்களை ஆளுகிறவர்கள் நீதியோடும் உண்மையோடும் அமைதியோடும் ஆண்டவரே சுயநலமில்லாமலும் எங்களை ஆள தேவையான விசேஷ ஞானத்தை அவர்களுக்கு தருவீராக. அன்பு ஆண்டவரே, எங்கள் பிரதம மந்திரி, எங்கள் முதலமைச்சர்கள், எங்களுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அரசு தரப்பில் இருக்கிற சிறியவர் முதல் பெரியோர் வரை எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து தத்தம் கடமையை செய்ய அவர்களுக்கு தேவையான அருள் வளங்களை நீர் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இது வழி, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே நல்ல பாதைகளை தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வரப்போகிற தேர்தலை ஆசீர்வதியும், நல்ல தலைவர்களை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. நீர் விரும்புகிற தலைவர்களை தாரும் ஆண்டவரே. இந்த நாட்டிலே பசி, பஞ்சம், பட்டினி நீங்கி சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ எங்களுக்கு ஏற்றதொரு நல்ல தலைவரை கொடுத்து அமைதியுள்ள வாழ்க்கை வாழ எங்களோடு இரும் சுவாமி. அப்பா பிதாவே, உம் நாமம் அதிசயமான நாமம் ஆண்டவரே. இயேசு என்ற நாமம் எங்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. ஏசப்பா, உமது பிறப்பின் அதிசயத்தில் இயேசு என்றார் இமானுவேல் ஆண்டவரே. இமானுவேல் என்றால் எங்களோடு இருப்பவர் ஆண்டவரே. எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் எங்கள் தேசத்தோடும் எங்கள் தலைவர்களோடும் எங்கள் குடியின் மக்களோடும் எங்கள் தாய் திரு தேசத்தினோடும் நீர் இருந்து எங்களை பாதுகாப்பீராக.
நாங்கள் செல்லுகின்ற பாதைகளெல்லாம் உம்முடைய கரம் பற்றி பிடிக்கட்டும். உமது வலது கரத்தினால் எம் தாய் திருநாட்டை, எங்கள் இந்திய தேசத்தை நீர் பாதுகாப்பீராக. எங்கள் இந்திய தேசத்தை ஆளுகிறவர்கள், பிரதமர்கள், இன்னும் ஆண்டவரே காவலர்கள், இராணுவர்கள், இன்னும் எத்தனையோ தொண்டு நிறுவனங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் உமது கரத்தில் நாங்கள் தருகிறோம். எங்கள் தாய் திருநாட்டின் வளங்களை நீர் ஆசீர்வதியும். எங்கள் தாய் திருநாட்டினுடைய எல்லாவற்றையும் உமது கரத்தில் கண்ட்ரோலுக்குள்ளாய் நாங்கள் தருகிறோம் ஆண்டவரே. வேற்றுமையில் ஒற்றுமை காணும் எங்கள் தாய் திருநாடானது என்றும் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருக்கட்டும். எல்லா பேரிடர் ஆபத்து விபத்துகளிலிருந்தும் என் தேசத்தை, என் நாட்டை, என் இனத்தை நீர் பாதுகாப்பீராக. காலை முதல் மாலை வரை உமது இனிய பிரசன்னம் எங்களை தாங்கட்டும், வழிநடத்தட்டும். நாங்கள் மேற்கொள்கிற செயல்களில் உமது கரம் பற்றி பிடிக்கட்டும் சுவாமி. எங்களை சார்ந்தவர்கள், எங்கள் நட்புகள், எங்கள் உறவுகள், எங்கள் இனம் சார்ந்த, மனம் சார்ந்த, ஆண்டவரே மொழி சார்ந்த எல்லாவற்றையும் உமது கண்ட்ரோலுக்குள்ளாய் நாங்கள் கொண்டு வருகிறோம். நீரே எங்களை பலப்படுத்தி பாதுகாத்து ஆசீர்வதித்து எங்களை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இந்த நாளை வழிநடத்தும் ஆண்டவரே. எல்லாவற்றையும் இறைமகன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்ற நாள் இனிய நாளாய் அமையட்டும். இயேசுவின் அன்பு நாமத்தில் உங்கள் வாழ்வு செழிக்கட்டும். மீண்டும் இணைவோம் ஜெபத்தில். நன்றி உறவுகளே. ஆமேன்.